தருகின்றது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானிலும், இந்த ரமலான் ஆரம்பத்திலிருந்து ரமலான் பிரியாவிடை பெற்று செல்கின்ற போது எம் அனைவருக்கும் ஜக்காத்தை, சதக்காவை, ஜக்காத்துல் ஃபித்ராவை வலியுறுத்தி பேசியதற்கான காரணம் மனித நலனுக்காகவும், மனித உயிர்களை பாதுகாப்பதற்காகவும், ஏழைகள், அனாதைகள், விதவைகள், கஷ்டப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், இவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவும் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த ரமதானிலே ஜக்காத்தை, சதக்காவை, ஜக்காத்துல் ஃபித்ராவை எம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா மனித உயிரை பாதுகாப்பது, மனித உயிரை வாழ வைப்பது எப்படிப்பட்டதொரு விடயம் என்று சொன்னால், குர்ஆனிலே அல்லாஹ் என்னை பார்த்து பேசுகின்றான், ரஹ்மான் என்னோடு பேசுகின்றான், ரஹ்மான் உங்களோடு பேசுகின்றான். வமன் அஹ்யாஹா அஹ்யன் நாஸ ஜமீஅன். ஒரு மனிதனை வாழ வைத்தால், ஒரு மனிதனை வாழ வைத்தால் முழு மனித சமுதாயத்தையும் வாழ வைத்ததற்கு சமன் என்ற தத்துவத்தை அல் குர்ஆனிய வசனம் என்னை பார்த்து, உங்களை பார்த்து பேசிக்கொண்டே இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வெறுமனே நாம் இபாதத்தில் மாத்திரம், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய தொழுகை, நோன்பில் மாத்திரம் நாம் ஈடுபடக்கூடாது. பிற மனிதனுக்கு நலவு செய்ய வேண்டும். நன்மையை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு இந்த உலகத்திலே நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான வாழ்க்கை தத்துவம் தான் மனிதர்களை வாழ வைத்து நாம் வாழ வேண்டும். சுயநலத்தோடு வாழக்கூடாது, <clears throat> சுயநலத்தோடு வாழக்கூடாது. பிற மனிதர்களை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். தானும் தனது குடும்பமும், தானும் தனது தொழிலும், தானும் தனது பொருளாதாரமும், தானும் தனது பிள்ளைகளும் என்ற சுயநலத்தை திறந்து, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அங்க பேசிக் கொண்டிருக்கிறீங்க, கொஞ்சம் பேசாம இருங்க. இன்னும் ஓரிரு நிமிடங்கள் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, தானும் தனது குடும்பமும், தானும் தனது தொழிலும், தானும் தனது பொருளாதாரம் என்ற சுயநல சிந்தனையை நாம் நீக்கி மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். இதுதான் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தருகின்ற வாழ்க்கை தத்துவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றிருக்கின்ற பொருளாதார கொள்கை மனிதர்களை அரக்கர்களாக, காட்டு மிராண்டிகளாக மாற்றியிருக்கின்றது. விடிந்தது முதல் இரவு தூங்குகின்ற வரைக்கும் அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை எப்படி சுரண்டலாம், அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை எப்படி சிதைக்கலாம் என்ற பொருளாதாரத்தை தான் இன்றிருக்கின்ற முதலாளித்துவ பொருளாதாரம் இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கல்வியினூடாக, வியாபாரத்தினூடாக, வைத்தியத்தினூடாக, அரசியலினூடாக அடுத்த மனிதனுடைய பொருளாதாரத்தை எப்படி சுரண்டலாம் என்றதொரு மிக மோசமான பண்பை தான் இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அல்லாஹ் அருள்பாலித்த கல்விமான்களை தவிர, அல்லாஹ் அருள்பாலித்த வியாபாரிகளை தவிர, அல்லாஹ் அருள் பாலித்த வைத்தியர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்த அரசியல்வாதிகளை தவிர, ஒரு காலத்திலே எதுவெல்லாம் மக்கள் நலனுக்காக, மனித நலனுக்காக இருந்ததோ அதுவெல்லாம் இன்று சுயநலத்துக்காக, பிற மனிதனிடமிருந்து எப்படி சுரண்டலாம் என்பதற்காகத்தான் இன்று சுயநலத்தை இந்த உலகத்துக்கு இன்றிருக்கின்ற பொருளாதாரம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாம் கட்டாயம் சிந்திக்க வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, மனித உள்ளங்களில் கருணையும் அன்பும் நேசமும் உண்மையாக இருக்குமாக இருந்தால் அந்த உள்ளங்கள் அடுத்த மனிதனை பாதுகாக்கும், வாழ வைக்கும். மனித உள்ளங்கள் கல் நெஞ்சமாக, கரடு முரடாக மாறினால் அந்த உள்ளங்கள் அடுத்த மனிதர்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுப்பதோடு அதிலே மகிழ்ச்சி காணும், இன்பம் காணும். எனவே அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்ற வாழ்க்கை தத்துவம், ஒரு மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். அவனிடம் இருந்து எதையும் சுரண்டக்கூடாது, அவனுக்கு அநீதம் செய்யக்கூடாது, துன்பம் செய்யக்கூடாது, நோவினை செய்யக்கூடாது. நாமும் வாழ வேண்டும், பிற மனிதனையும் வாழ வைக்கும் என்ற மிக முக்கியமானதொரு தத்துவத்தை இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய சிறுபராயம் தொட்டு மரணிக்கின்ற வரைக்கும் மனித நலனுக்காக பாடுபட்ட மிகப்பெரியதொரு தலைமைதான் அல்லாஹ்வுடைய ரசூல். சிறுபராயத்தில் அந்த சமூகம் அவருக்கு கொடுத்த அங்கீகாரம் அஸ்ஸாதிக் அல் அமீன் என்ற அங்கீகாரம் வெறுமனே அவருக்கு புகழுக்காக கிடைக்கவில்லை. அவர் அர்ப்பணிப்போடு வாழ்ந்தார். இயலாதவர்கள், பெரியோர்கள், முதியவர்கள் அவர்களுடைய கஷ்டங்களை துடைத்தார். அதன் காரணமாக அந்த சமூகம் நபிக்கு கொடுத்த அங்கீகாரம் தான் அஸ்ஸாதிக் அல் அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்ற அந்த அங்கீகாரம் வெறுமனே நபிக்கு வீட்டிலே சும்மா இருந்து கொண்டு கிடைக்கவில்லை. தொழுகை இல்லாமல் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அப்போது நபித்துவம் கிடைக்கவில்லை. நபித்துவம் கிடைத்ததன் பின்னர் அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த மக்கத்து குறைஷிகளுக்கு அக்கீதாவை சொன்னார்கள், ஏகத்துவத்தை சொன்னார்கள், தௌஹீதை சொன்னார்கள். அதன் பின்னால் மிகப்பெரியதொரு மனித நலன் இருக்கின்றது. எனது உம்மத், இந்த சமூகம் நரகத்துக்கு சென்று விடக்கூடாது, அல்லாஹுவை வணங்க வேண்டும், நான் அவன் தூதர் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். படுபயங்கரமான மறுமை குறித்தெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் எச்சரித்தார்கள். இதன் பின்னால் மிகப்பெரியதொரு மனித நலன் இருக்கின்றது, சமூக நலன் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மதீனா வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் மனித நலனுக்காகவே பாடுபட்டார்கள். மனித உயிரை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு தான் பாடுபட்டார்கள் ஒழிய சுயநலத்தோடு, தன்னுடைய குடும்பத்தோடு, தன்னுடைய வியாபாரத்தோடு அல்லாஹ்வுடைய ரசூல் சுருக்கிக் கொள்ளவில்லை. எனவே அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்ற மிக முக்கியமானதொரு தத்துவம், மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமலானிலே கஷ்டப்பட்டு நோன்பு நோற்றோம், அல்லாஹ்விடத்திலே மன்றாடினோம், எம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று மன்றாடினோம். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த பாவங்களை வல்ல ரஹ்மான் மன்னிக்க வேண்டும். எங்களுடைய நோன்பு நாளை மறுமையில் எமக்காக வந்து பரிந்து பேச வேண்டும் என்ற அந்த பஷாரத்தை இறுதியாக கூறிக்கொண்டு எங்கள் எல்லோரையும் வல்ல ரஹ்மான் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.